பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ஒரு அற்புதமான செய்தி, நம்ம விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு சட்டமன்றம் உருவாகி கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்குது. இந்த நூறு ஆண்டுகளாக இந்த சட்டமன்றம் சட்டமன்றத்தில் என்னென்னலாம் நிகழ்வுகள் நடைபெற்றது அதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக ஆவணமாக ரெடி பண்ணி லைப்ரரியில் இருந்த எல்லாத்தையும் மேனுவலாக இருந்ததை ஃபுல்லாக எல்லா இணைய வழிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஆரம்பத்தில் இருந்த முதலமைச்சர், ஆளுநர், அவங்க பேசின உரைகள், வரவு செலவு திட்டங்கள் எல்லாமே வந்து இந்த வெப்சைட்டில் நம்ம பார்த்துக்க முடியும். இதோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்க அறிவிப்பாக கொடுத்துருக்குறாங்க நம்மளோட தமிழ்நாடு த தமிழ்நாடு அரசு. ஸோ இதை நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் கொடுத்து நீங்கள் நேரடியாக இந்த பேஜுக்கு வந்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம் ரெண்டு மொழி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் தமிழில் படிக்கிறா இருந்தாலும் படிச்சுக்கலாம், அல்லது ஆங்கிலத்தில் படிக்கிறதா படிச்சுக்கலாம். இந்த வெப்சைட்டை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை ஏன் உருவாக்குனாங்க அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்குது. அதற்கான முன் அறிவிப்பை அவங்க முன்னாடியே கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அப்படிங்கிற தலைப்பின் கீழே என்ன செஞ்சுருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை கிளிக் கொடுத்து நீங்கள் முதல்ல இந்த அறிவிப்பை நீங்கள் படிச்சுக்கிட்டாதான் உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட்டோட முழு நோக்கமே உங்களுக்கு புரியும். இன்னைக்கு கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்க மக்கள் அனைவருமே, இங்கே லோக்கலில் இருக்க இளைஞர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பல கட்சிக்காரங்க எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போது ஆளுங்கட்சி எதிர்கட்சி இப்படி பிரச்சனை இருக்கு இல்லையா? இதில் ஆளுங்கட்சி என்ன பண்ணாங்க, இப்போது இருக்க எதிர்கட்சி என்ன பண்ணாங்க, அவங்க ஆட்சி காலத்தில் என்ன செஞ்சாங்க, இவங்க ஆட்சி காலத்தில் என்ன செஞ்சாங்க, எல்லாத்தையுமே இந்த வெப்சைட்டில் நம்மளால் பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ அதுக்கு தான் ஒரு சிறப்புமிக்க இது வெப்சைட்டாக வந்து நான் கருதுனேன். அதனால தான் இதை குறித்த அவேர்னஸ் வந்து இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ வெளியிடுறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை வரலாற்று சிறப்புமிக்க தமிழக சட்டமன்றம் நூறு ஆண்டுகளை கடந்து நீண்ட பாரம்பரியம் மிக்க சட்டமன்றமாக திகழ்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இன்று வரை நடைபெற்ற அனைத்து சட்டமன்ற விவாதங்களும் நடவடிக்கை குறிப்புகளாக ஆவணப்படுத்தப்பட்டு சட்டமன்ற நூலகத்தில் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. பெரும் தலைவர்கள் ஆற்றிய உரைகள், இயற்றப்பட்ட சட்டங்கள், மக்கள் நலனுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய சிறப்புமிக்க இந்த விவாதங்களை மக்களுக்கு எளிதில் கொண்டு போய் சேர்க்கும் வண்ணம் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சட்டமன்ற ஆவணங்களை கணினிமயமாக்கும் திட்டத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டார். இந்த திட்டம் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் தற்போது வரையிலான சட்டமன்ற பேரவை மற்றும் சட்டமன்ற பேரவை குறிப்புகள், சட்டமன்ற விழாக்கள் தொடர்பான வெளியீடுகள், சட்டமன்றத்தில் வைக்கப்பெற்ற ஏடுகள், சட்டமன்ற குழுக்களின் அறிக்கைகள், சட்டமன்ற முன் வடிவுகள், சட்டமன்ற நிகழ்வுகள் தொடர்பான செய்தி துணுக்குகள் போன்றவற்றை ஆவணங்கள் பிரத்தியமாக ஸ்கேன் செய்யப்பட்டு இந்த வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வலைதளத்தில் ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் தேடு வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ் தட்டச்சு சரியா தெரியாதவர்களும் பயன்படுத்தும் வகையில் இந்த இது சிறப்பாக மிக எளிதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பேரவை எண், தேதி, சட்டமன்ற அலுவல் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் போன்ற காரணிகள் மூலம் மேம்பட்ட தேடுதலை மேற்கொண்டு வேண்டிய ஆவணங்களை எளிதில் பெறலாம். மேலும் சட்டமன்ற பேரவையில் நடைபெறும் முக்கிய விவாதங்களில் ஒலி ஒளி தொகுப்புகள், புகைப்படங்கள் ஆகிய ஆவணங்களும் இந்த வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த வலைதளத்தின் மூலம் மக்கள் பிரதிநிதிகள், ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் தங்களுக்கு தேவையான குறிப்புகளை தேடி எளிதாக பெற முடியும். வரலாற்று சிறப்புமிக்க ஆவணங்களை நாளைய தலைமுறையும் பயன்படுத்தும் வண்ணம் சட்டமன்ற ஆவணங்கள் டிஜிட்டல் முறையில் பதிவேற்றம் செய்யப்பட்டு இந்த வலைதளம் மூலம் மக்களுக்கு பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது அப்படிங்கிற இந்த முன்னறிவிப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்முடைய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் படிச்சுக்கிட்ட உடனே தான் உங்களுக்கு சில புரிது புரிதல்கள் ஏற்படும். இதில் நிறைய விஷயங்கள் நம்மளால் ஆரம்பத்துலேருந்து பார்க்க முடியும் அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முக்கிய அலுவல்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முக்கிய தலைப்புகள், இந்த பக்கம் ஆரம்பத்துலேருந்து கொண்டு வந்த ச திட்டங்களை குறித்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக டிஎம்கே ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த சில திட்டங்களை குறித்து சொல்லியிருக்காங்க. இங்கே முக்கிய அலுவலர்கள், இது ஆரம்பத்துலேருந்து ஆளுநர் ஆற்றின உரை, ஆளுநர் உரையில் விவாதம், வரவு செலவு திட்டம், வேளாண்மை நிதிநிலை அறிக்கை, வரவு செலவு திட்ட விவாதம், மானிய கோரிக்கை விவாதம், விதி நூற்றி பத்தின் கீழ் அறிக்கைகள், சிறப்பு கவன ஈர்ப்பு, கவன ஈர்ப்பு, வினாக்கள் விடையும் நேரம், அதுக்கப்புறம் அரசின் தனி தீர்மானம், அரசின் தீர்மானம், ஒத்திவைப்பு தீர்மானம் என்ற இதெல்லாம் ஆரம்ப நாட்கள்லேருந்து வெளியிடப்பட்ட ஒன்று. இப்போ வரவு செலவு திட்டத்துக்கான விவாதத்தை குறித்து நம்ம பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து சட்டமன்ற விவாதம் போயிட்டுருக்கும், வரவு செலவு குறித்தான விவாதங்கள் அதெல்லாம் டீ நீட்டாக அந்த மாதிரி இதில் பார்த்துக்க முடியும். இப்போ வரவு செலவு திட்டத்தை குறித்து ஒரு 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 டெமோ மட்டும் நம்ம பார்க்கலாம். அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியிட்ட அந்த வரவு செலவு திட்டங்களை குறித்தான நிறைய விவரங்களுக்கு ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒன்று ஸோ நிறைய பார்க்க முடியும். இதில் வந்து எத்தனை பேஜ் கொடுத்துருக்காங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நிறைய பேஜஸ் இருக்குது. அதை இப்போ வரைக்கும் ரீசெண்டாக இப்போ வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா பண்ணிக்க முடியும். அதே சமயத்தில் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பேரவை எண் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம தேடிக்க முடியும், அமர்வு எண் தெரிஞ்சுன்னா தேடிக்க முடியும், தேதி, வரவு செலவு திட்டம், இந்த இந்த விவரங்களை கொடுத்தோம்னா நம்ம என்ன செய்யலாம்னா இதை தேடுதலும் நம்ம செஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு ஒரு டெமோ மட்டும் நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அந்த வரவு செலவு திட்டம் இருக்கு இல்லையா? இந்த திட்டத்தை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற பார்க்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அதே சமயத்தில் பார்வையிட்டுக்கலாம். நீங்கள் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் ஆயிரும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் தமிழ் ரெண்டுமே கலந்துருக்கு. நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் தமிழ் ரெண்டுமே கலந்து வந்தது. பட் ஆனால் ஒரு சில வரவு செலவு திட்டங்கள் எல்லாமே ஆங்கிலத்தில் இருக்குது. அதுவும் ஆரம்ப நாட்களில் அப்படி இருந்ததுனால அந்த தரவுகள் வந்து சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே வந்து அதை ஸ்கேன் பண்ணி அப்படியே அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. இது பார்த்திங்கன்னா சிறப்பாக தமிழில் தான் இருக்குது, அதனால் ரொம்ப ஈஸியாக நம்ம பார்த்துக்க முடியும். ஒரு சிலது ஆங்கிலத்தில் வருது. இது பாருங்கள், பழைய அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட அந்த வ வரவு செலவு அறிக்கை அது. ஸோ நீங்கள் உறவுகள் வந்து நீங்கள் இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் இதை பழைய கால வரவு செலவு விவரங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் பழைய நிகழ்வுகள் தெரிந்து கொள்வதற்கான ஒரு ஒரு சூழல் தான் இந்த வெப்சைட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து அடுத்த கட்டமாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த இந்த சைடு இருக்கு இல்லையா, இதில் முக்கிய தலைப்புகள் இதை குறித்து நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு டிஎம்கே பீரியடில் போட்ட அந்த திட்டம் தான், அதை குறித்து இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்குல்ல, இதெல்லாம் பழசு வந்து அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க, ஆரம்ப நாட்களில் கொண்டு வந்தது. அதை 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 ஏன் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் அவங்க சொல்லியிருப்பாங்க. இதுக்கான விவரங்கள் என்ன, இன்னுயிர் காப்போம் நோக்க நாம திட்டத்தின் கீழே வந்து இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் ஏன் கொண்டு வந்தாங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து இதில் இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி படிச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இதில் நம்மளுக்கு பழைய நிகழ்வுகளை பற்றி நம்ம அறிந்து கொள்வதற்கு நம்மளுக்கு வசதியாக இருக்குது. ஒவ்வொன்றும் பிடிஎஃபாக நம்ம டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழைய சட்டமன்ற அந்த புகைப்படங்கள்லாம் வந்து நம்ம அதில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வீடியோ ஆடியோஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்குது. இதில் பாருங்கள், இந்த பக்கம் மேலே வந்து புகைப்படங்கள், ஓகே, பழைய புகைப்படங்கள் தேடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஸோ இதை நம்ம பார்க்கலாமா? இங்கே டவுன்லோட் ஆகுது பிடிஎஃப், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, எல்லாமே டிஎம்கே பீரியடில் இந்த பழைய புகைப்படங்கள். ஆமாம், கா அன்பழகன் பேராசிரியர் அவர் பக்கத்தில் நிற்கிறாரு. ஓகே, நெட்டு நமக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறதுனால நம்மளால் பல விஷயங்கள் அந்த கிராமத்துலேருந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்க முடியல. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. ஓகே, அது டவுன்லோட் டவுன்லோட் ஆகிட்டே இருக்குது. எப்போ டவுன்லோட் ஆக போகுதுன்னு தெரியல. இந்த அளவுக்கு நெட்டு இங்கே ரொம்ப தீவிரமாக இருக்குது. சந்தோஷம், மகிழ்ச்சி. ஓகே, இப்போ நம்ம முகப்பு பக்கத்துக்கே போயிடலாம்.
இதில் வந்து நடவடிக்கை புத்தகம், குழுக்களின் அறிக்கை, பேரவை முன் வைக்கப்பட்ட ஏடுகள், பேரவை முன்பு வைக்கப்பட்ட பழைய ஏடுகள், சட்ட முன்வடிவு, குழு அறிக்கை, இதை பார்ப்போம். ஓகே ஓகே அன்பான உறவுகளே, இதில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த குழுக்களின் அறிக்கை, மதிப்பீட்டு குழு, சட்ட விதிகள் ஆய்வுக்குழு, அரசு உறுதிமொழி குழு, பொது கணக்கு குழு, பேரவை குழு, அவைக்குழு என நிறைய குழுக்கள் இதில் இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த குழுக்கள்லாம் வந்து இருக்குது. இன்றைக்கி நம்ம அன்றாட தகவல்கள் நிறைய நம்மளுக்கு கிடைக்குது இணையத்தில். ஸோ உறவுகள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நேரம் இருக்கும்போது நீங்கள் ஃப்ரீயாக வந்து இதில் ஒவ்வொன்றாக தேடி நீங்கள் தெரிந்து கொண்டீங்கன்னா நிறைய விஷயங்களை உங்களால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ குறித்ததான உங்களோட மேலான கருத்துக்களை இந்த வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன்.